பண்ருட்டி நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா லோடு இறக்கிட்டு இப்போ நம்ம அங்கேருந்து கிளம்பியாச்சுங்க. போகிற வழியில் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ஆற்று பாலத்தை பார்த்தா நல்லா அருமையான தண்ணி போய்கிட்டு இருந்தது, பார்க்கவே நல்லா இருந்தது. இதில் இன்னொரு ஒரு பயங்கரமான சந்தோஷம் என்னென்னா, ரொம்ப நாள் கழித்து மலைத்துளியை பார்க்குறது அவ்வளோ அவ்வளோ அருமையாக இருந்தது. உண்மையாகவே அந்த மண் வாசனை அப்படியே அந்த சைட்லேருந்து அடிக்கக்குள்ளே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. இது போல் பயணிக்கும் போது ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா துளி அதிகமாக விழுக ஆரம்பிச்சிருச்சு. இதை ரசித்தபடியே பயணம் செஞ்சோம். இன்னும் போக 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 பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் வேகமாகவே மழை வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த மழையில் ரசித்தபடி போகிறது ரொம்ப ரொம்ப அருமையாக இருந்துச்சுங்க. இது போல் போகிறது உங்களுக்கு எவ்வளோ பிடிக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் சொல்லுங்கள். இந்த கும்பகோணத்து பக்கமாக வந்தாச்சுங்க. அடுத்தது நம்ம போக போக தான் நமக்கு ரோடு வந்து சின்னசாக இருக்கும்னு சொல்லி சொன்னாங்க. எப்படியுமே நைட்டு ஒரு மணி ரெண்டு மணி ஆயிரும்னு சொல்லிட்டாங்க. சரி பரவாயில்ல, வாங்க போவோம்.
மழை பேஞ்சிக்கிட்டு இருக்கு, நல்லா சில்லுன்னு விழுந்துட்டு இருக்கு. சாப்பிட்லான்னு சொல்லி வண்டி நிப்பாட்டினோம். கும்பகோணத்துக்கு இன்னொரு கொஞ்சம் தூரம் தான் இருக்குது. எவ்வளோ கிலோமீட்டர்னு தெரியல. என் கணிப்புக்கு ஒரு இருபது கிலோமீட்டர் இருக்கும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். இது வந்து கருப்பூர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பஸ் ஸ்டாப் இருக்குங்க, கருப்பூர். சரி நண்பர்களே, சாப்பிட்டுட்டு கிளம்புவோம்.
தூத்துக்குடி போகிறோன்னதுமே அந்த தூத்துக்குடி பாட்டு தாங்க ஞாபகம் வருது. தூத்துக்குடி கொத்தனார் சொந்த வீடு கட்டுனார். ஐயோ, பாதையில் பயணிக்கும் போது ஒரு இடத்துல மட்டும் இது போல் வளைஞ்சு நெளிஞ்சு வளைஞ்சு நெளிஞ்சு சென்டராக கோடு போட்டிருந்தாங்க. அப்படின்னா இந்த பாதையில் வந்து நிறைய வளைவுகள்.
ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா பண்ருட்டியில் ஒரு ஒம்பது பத்து மணிக்கு லோடு இறக்கிட்டு இப்போ எவ்வளோ நேரம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நைட்டு ரெண்டு மணி ஆகுது. இப்போ தான் தூத்துக்குடி வந்திருக்கோம். ஏன் இவ்வளோ லேட்டுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த பண்ருட்டியிலேருந்து நம்ம தூத்துக்குடி வர்றதுக்கு நேரம் வந்து கும்பகோணம் பக்கமாக வந்து அப்படியே நம்ம ஈஸியாக ரோடு பிடிச்சி வந்தோம். ஏகப்பட்ட நேரம் வேஸ்ட்டாக போச்சு. ஏன்னா அந்த ரோட்டில் வண்டி வந்து ரொம்ப பாஸ் ஆகவே மாட்டேங்குது. நிறைய டர்ன் அதிகமாக இருக்குது. ரோடு கொஞ்சம் சின்னசாக இருந்ததுனால தட்டு தட்டு மாதிரி இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. இப்போ தான் பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை படுத்துக்கிட்டு இருக்கான். நான் தான் ஓட்டிகிட்டு வந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஆஃபீஸுக்கு போயிட்டு நம்ம காலையில் வந்து லோடுக்கு போவோம். லோடுக்கு போகிறதுக்கு முன்னாடி என்னென்னா மழை வர மாதிரியே இருக்குது. நாளைக்கு எப்படி மழை பெய்யுமோ, லோடு ஏற்ற முடியுமோ என்னன்னு சொல்லி தெரியல. குடோனுக்கு போனால் தான் தெரியும். ஏன்னா எனக்கு முன்னாடி ஒரு நாலு வண்டி இருக்குது. சரி பார்ப்போம், என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம். சரி வாங்க, தூங்க போகிறேன். தூங்கி முடிச்சுட்டு காலையில் எழுந்திரிச்சு என்ன நிலவரம்னு சொல்லி பார்ப்போம். Okay bye.
மழை வேற வச்சு வாங்குது, என்ன நடக்குமோ தெரியல. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை லோடு ஏற்றுவாங்களா அப்படின்றதும் டவுட்டு தான். மழை வேறு பெய்யுது. ஏன்னா வெளியே நின்று தான் வண்டியை ஏற்றோம். இன்னும் நாங்கள் ரெண்டு மூணு வண்டி இருக்கிறோம். நாங்கள் பார்க்கலாம் இன்றைக்கி என்ன நிலவரம், மழை விடுதா இல்லை பேஞ்சிக்கிட்டே இருக்குதான்னு சொல்லி பார்ப்போம்.
தூத்துக்குடி லோடு ஏற்ற வந்த இடம் இப்படி தான் இருக்குது. மழை வந்து இருந்த மாதிரி இருந்து திடீர்னு வேகமாக பிடிச்சிருச்சுங்க.
தண்ணி ஊற்றுனுச்சுங்க மேலே இருந்து.
தண்ணி பாருங்க எவ்வளோ போய்கிட்டு இருக்கு. அந்த உள்ளே அந்த குளம் மாதிரி நிற்கிது பார்த்தீங்களா, அங்கே தான் வண்டி நம்மளது நின்றுக்கிட்டு இருந்தது. அதான் மாப்பிள்ளை வேறு டிஸ்பிளே வேறு போயிடுச்சு.
நானே
இன்றைக்கி என்ன ஒரு ஸ்பெஷலான நாள்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி இருபத்தி ஒம்பது வருஷம் ஆகுது கிட்டத்தட்ட நான் இந்த உலகத்துக்கு வந்து. என்னுடைய பிறந்த நாள் இன்னைக்கு. குளிக்க கூட முடியல. ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சுச்சுவேஷன் அப்படி அமைஞ்சிருச்சு. இந்த தூத்துக்குடியில் பார்த்தீங்கன்னா நைட்டு நல்லாவே இருந்துச்சு. திடீர்னு பார்க்குறேன் மழை வச்சு வெளு வெளுன்னு வெளுத்துருச்சு. நான் நிப்பாட்டி இருந்த பார்க்கிங்லாம் நல்லா ஃபுல்லாக தண்ணி, அங்கே நிப்பாட்ட முடியாது, வண்டி ஸ்லிப் ஆகுதுன்னு சொல்லிட்டு ரோட்டில் கொண்டு வந்து நிப்பாட்டி இருக்கிறேன். சரி நண்பர்களே, இன்றைக்கான பொழுது எனக்கு எப்படி அமையுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இன்றைக்கி நல்லதாக நடக்கும்னு நினைக்கிறேன். சரி வாங்க, இன்றைக்கான பொழுதை அழகாக கழிக்கலாம். வேறு வழி இல்லை. இன்றைக்கி லோடு ஏற்றிடுவாங்கன்ற நம்பிக்கையில் தான் இருக்கேன். ஞாயிற்றுக்கிழமை என்ன நடக்குதுன்னு சொல்லி தெரியல, கண்டிப்பாக பார்க்கலாம் வாங்க. குளிச்சுட்டு நல்லா கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கலாம்னு நினச்சா அது இன்றைக்கி நடக்காது போல். இங்கே எங்கேயும் பக்கத்தில் தண்ணி வசதியும் ஒன்றும் இல்லை. வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம வண்டி அங்கே நிற்கிது. பார்க்கலாம் இருங்க. இங்கே பாருங்கள், நல்லா தண்ணி மழை பெஞ்சு நல்லா ஓடிக்கிட்டு இருக்கு. இவங்களை நம்பி இருந்தா கறி வாங்கி தரேன்னு சொல்லிட்டு ஏமாத்திட்டு போகிறாரு பாருங்க. அங்கே பாருங்க. ஏன்னா நீங்கள் தான் பார்த்து பண்ணா கொடை எடுத்துக்கிட்டு கீழே இறங்குனதுமே என்ன ஆகி போச்சுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம வில் நம்ம வண்டியில் வந்து வானவில் கொடை இருக்குதுங்க.
டிபியை வந்து
வானவில் கொடை வந்து எடுத்துகிட்டு கீழே இறங்கணும். அந்த சமயத்தில் மாப்பிள்ளை ஃபோன் வந்து கீழே விழுந்து டிஸ்பிளே போயிடுச்சு. அது ஒரு கஷ்டமான நிகழ்வு தான். சரி என்ன பண்ணுறது, அது டிஸ்பிளே எப்படியும் பத்தாயிரரூபா தேரும்னு நினைக்கிறேன். ரெனோ லெவன் நினைக்கிறேன், லெவன் ப்ரோ. அது என்ன ரேட்டு வருதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஆனால் விசாரித்ததுக்கு பத்தாயிரரூபான்னு நினைக்கிறேன். டிஸ்பிளே போயிடுச்சு. இன்றைக்கி பிறந்த நாள் அதுவும் பாவம் அவன் ஃபோன் கீழே விழுந்து டிஸ்பிளே உடஞ்சி போச்சு. சரி இன்றைக்கி லோடு ஆகுன்ற ஒரு நம்பிக்கை மதியம் வரைக்கும் இருக்கும். அதுக்கு மேலே என்ன நடக்குதுன்னு சொல்லி தெரியல, பார்த்துக்கலாம் வாங்க. என்னண்ணா கிளம்பிட்டியா?
மலையை சுத்தின்னு வர வழி, நேரா போனா ஊருக்குள்ள பூந்து போற வழி, இந்த பஸ் ஸ்டாண்ட் வழியா போறது, நைட்ல போவோம் நம்ம.
அட்ரஸ் சொல்கிறேன். திருச்செங்கோடுலேருந்து அந்த ஆர்எஸ் பாலத்துக்கு அடியில் நுழையாமல் வேறு வழியில் நுழைஞ்சு போகணும்.
அதுக்கு முன்னாடியே பேரிகார்டு வச்சிருப்பானா, லெஃப்ட் விட்டா தான் மலையை சுத்துற வழி தானா?
அது லெஃப்ட் விடு. மலேசிய வழியில லெஃப்ட்
ஆ
மலையை சுற்றுற வழி அது இதுன்றாங்க.
விட்டு கொஞ்ச தூரம் போனா ரைட்ல பேரிகேடு ரைட்ல திரும்ப தொப்பக்குளம் விட்டு அடுத்த லெஃப்ட், தொப்பக்குளம் விட்டு அடுத்த லெஃப்ட்.
எனக்கும் தெரியாது. அந்த பாலத்துக்கு அடியில் நுழையாமல் ஹைட் லோடு இருந்துச்சுன்னா நுழையாது. அது சுற்றி எங்கேயோ போவாங்க, எனக்கும் தெரியல. தெரிஞ்சுன்னா சொல்லுங்கள்.
ஏங்க இல்ல, அவர் என்ன தப்பு கொள்ளலாம் சொன்னார் தெரியுமா உங்களுக்கு?
அவர் மேப்பே போடுறாரு அப்படியே இதில் வச்சு அப்படியே அந்த இதில் வந்து இப்படி திரும்பணும் அப்படி திரும்பணும்னு மேப்பே போட்டு காட்டுறாரு.
ஏய் குடுப்பா,
யாருக்கு நான் கொடுக்குறேன், எங்கேயும் டச் பண்ணாம பேசுறேன்.
அந்த ரவுண்டா இருக்குல்லண்ணே, அது லெஃப்ட் போனா
ரவுண்டானா பக்கமே ஒரு கோயில் ஒன்று இருக்குது. அட்ரஸ் சொல்கிறது தெளிவாக சொல்லணும்.
அந்த மங்கள போறோம்ல, கொஞ்சம் தூரம் போனா லெஃப்ட் போனீங்கன்னா வச்சுக்கோங்க, முதல்ல ரைட் சைடு பேரிகேடு வச்சிருக்கோம்.
நூறு மீட்ரு போ, இரநூறு மீட்ரு போ, ரவுண்டானா வரும், சர்க்கிள் வரும், லெஃப்ட் அடிக்கணும் ரைட் அடிக்கணும், தெளிவாக சொல்லணும் அட்ரஸ்ஸு.
அது லெஃப்ட் திரும்பணும்.
ரைட்ல ரைட்ல திரும்புங்க.
தாண்டி பக்கம் ஒரு ஆலமரம் இருக்குல்ல, அது ஏடிஎம்க்கு எதிர்த்தால இருக்கு கடை.
சிக்கன் எடுக்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி லோடு ஏற்ற முடியல.
ஆ
ஒரு வண்டி டெய்லர் வண்டியை பிடிச்சிட்டு அப்படியே போயிரு போயிட்டு இருக்கோம்.
நேற்று அங்கதான் போனேன், ஏடிஎம் தான் போனா டூ வீலர்ல.
இப்போ வாங்கிட்டு வரலான்னு சொல்லிட்டு
ஏடிஎம் எதிர்த்தால கறிக்கடை, கோழி மட்டன் எல்லாம்.
சிக்கன் வாங்குறதுக்காக. இன்னைக்கு பர்த்டே அதுவுமா செஞ்சு சாப்பிட்லாம். அதுக்கு முன்னாடி தண்ணியெல்லாம் பிடிச்சிட்டு வந்து குளிக்கணும். பார்த்துக்கோங்க. இன்னைக்கு வந்து அண்ணனுடைய ட்ரீட். எனக்கு பர்த்டே அப்படின்றதுனால அண்ணன் வந்து அவர் சரி ரொம்ப கேட்டுக்கிட்டார். ரொம்ப நான் தம்பி நான் வாங்கிட்டு வந்து தரேன் தம்பி, சொத்து வித்தாவது உனக்கு நான் சிக்கன் வாங்கி சமைச்சு போடுறேன் தம்பி அப்படின்னாரு.
சொத்தை வித்தாங்க, சொத்தை வித்தாங்க.
சரி அதனால தான் சரிண்ணே உங்களுடைய வேண்டுதலுக்கு இணங்க அப்படியே செய்யுங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கிறோம்.
Hello friends, loan apply online loan apply பண்ணி கொடுத்தாங்க, எல்லாம் வாங்கி தரேன் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆன்லைன் லோனு அதுலலாம் போகாதுன்னா உன்னைய வச்சு செஞ்சிருவாங்க.
புரியுதா?
ஆன்லைன் லோன்லாம் அதில் எவ்வளோ பேர் மாட்டி எவ்வளோ சீரழிஞ்சிருக்கிறாங்க. ஆன்லைன் லோன்லாம் சொன்னால் கேட்க மாட்டேன்றாரு. நீங்களா சொல்லுங்க, இங்கே பாருங்க இவருக்கு நீங்களா சொல்லுங்க, ஆன்லைன் லோன்லாம் வேணானே நல்லபடியா.
ஒழுங்கா கட்டலனா வீட்டு வீட்டு பக்கம் சொந்தக்காரங்க அவங்களுக்கு தான் அனுப்புவோம். அந்த மாதிரி அனுப்பிடுவாங்க. ஒழுங்கா கட்டலனா அது ஒழுங்கா மட்டும் நம்ம ஆறு மாசத்துக்கு இல்ல வேற இதெல்லாம்.
இதானே சொன்னா யாரை போய் டீ வாங்கணும் காலைல?
ஆ
இங்கேயே இறங்கணும்.
ஆ இங்கதான்
இங்கே தான் இருக்குது சிக்கன் கடை, இது உள்ளே போகணும்.
இது உள்ள.
உள்ள உள்ள போங்க.
ஆஹா, வண்டியில் போயிட்டு லிஃப்ட் கேட்டு நம்ம வந்து ஒரு ஒன்றரை கிலோ சிக்கன் வாங்கிட்டு வந்தாச்சு. அதுதான் சமைச்சிட்ருக்குறோம். கீழே வச்சு தான் சமைக்கிறோம். ஏன்னா உள்ளே வச்சு சமைச்சா பயங்கரமான ஹீட் ஆகுது. சரி நண்பர்களே, இது சமைச்சு சாப்பிட்டு முடிச்சுட்டு, ஏன்னா இப்போது சாயந்தரம் ஆகிடுச்சு, எப்படி லோட் ஆகாதுன்றது கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. சரி வாங்க சாப்பிட்டு முடிச்சு ரெஸ்ட் எடுப்போம். சிக்கன் பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை கிலோ வாங்கிட்டு வந்து இன்றைக்கி சமைச்சு சாப்பிட்டு முடிச்சுட்டு நம்ம அப்படியே ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கிறோம். ஏன்னா இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை லோடு ஆகலை. நான் அடுத்த நாள் தான், நாளைக்கு தான் லோட் ஆகும்னு நினைக்கிறேன். நாளைக்கு எப்படியும் சாயந்தரம் ஆகிடும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க லோடு ஏற்றக்கூடிய ஆளுங்க வரலை. சரி நண்பர்களே, நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை மறக்காமல் தட்டி விட்ருங்க. என்னுடைய பிறந்த நாள் அதுவுமா ஃப்ரெஷ்ஷாக குளிக்க முடியலன்றது தான் ஒரு வருத்தம். இருந்தாலும் பரவாயில்ல, நாளைக்கு குளிச்சுக்கிறேன். சரி நண்பர்களே, பாய். இந்த வீடியோ வந்து நீங்கள் கொஞ்சம் லேட்டாக தான் பார்க்குவீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த மொபைல் ஃபோன் வந்து இந்த வெயில் காலத்துக்கு பயங்கரமாக சூடாகுது, எதுவுமே பயன்படுத்த முடியல, அந்த அளவுக்கு சூடாகுது. ஒரு ஈர துணியில் அது உள்ளே வச்சு மடித்து தான் வைக்க வேண்டியதாக இருக்குது. அது மாதிரி வைக்கலாமா வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு மறக்காமல் சொல்லுங்கள். அப்படி வச்சாதான் அந்த சூடு வந்து குறையுது. என்ன பண்ணுறது, வேறு வழி எனக்கு தெரியல. சரி நண்பர்களே, பாய்.